சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தான தர்மங்களை பற்றி. இந்திய கலாச்சாரத்துல தர்மத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. தர்மம் ஒரு நல்லொழுக்க செயலா தான் பார்க்கப்படுது. அது ஒரு நபரோட வாழ்க்கையில சந்தோஷத்தையும் செழிப்பையும் கொடுக்குது. ஆனா சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா தானம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா தானம் செஞ்சீங்கன்னா லக்ஷ்மி தேவி கோபம் அடைறது மூலமா வீட்டுல வறுமை நிலவும் பல விஷயங்களை குறித்து வேதங்கள் சொல்லுது. மாலைக்கு அப்புறம் தானம் செய்யக்கூடாத பொருட்கள் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். முதலாவதா பால். நீங்க பால் தானம் செய்ய விரும்புனீங்கன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே அதை செஞ்சிடுங்க. சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறமா பாலை தானம் செய்யறது நல்லது கிடையாது. பால் வெண்மையாக இருக்கிற காரணத்தினால இது சந்திரனோட காரணியா கருதப்படுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா நாம அதை தானம் செஞ்சா லட்சுமி தேவி கோபப்படுவா. அடுத்ததா தயிர். பால் மாதிரியே சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா தயிரும் தானம் செய்யக்கூடாது. இது வெள்ளி கிரகத்தோட தொடர்புடையதா சொல்லப்படுது. சுக்கிரன் லக்ஷ்மி தேவியோட தொடர்புடையவர். தயிரை மாலையில தானம் செஞ்சீங்கன்னா உங்க வீட்டுல செல்வம் குறைய தொடங்கும். அடுத்ததா பணம். பெரும்பாலும் நாம பணத்தை தர்மமா வழங்குறோம். இருந்தாலும் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா பணத்தை தானம் செய்யக்கூடாது. ஏன்னா இது நிதி இழப்புக்கான வாய்ப்பை அதிகரிக்குது. மாலையில லட்சுமி தேவி நம்ம வீட்டுக்கு வர்றதா எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், நம்பிட்டும் இருக்கிறோம். பணம் லக்ஷ்மி தேவியோட ஒரு வடிவம். அதை மாலையில தானம் செய்யறது நல்லது இல்ல. அடுத்ததா பூண்டு மற்றும் வெங்காயம். சூரியனோட அஸ்தமனத்துக்கு அப்புறமா யாராவது பூண்டு இல்லைன்னா வெங்காயத்தை கேட்டா அதை நீங்க கொடுக்கவே கூடாது. மாலையில இந்த விஷயங்களை கொண்டுட்டு பல வகையான தந்திரங்களும் செய்யறாங்க. அதனால சூரிய அஸ்தமன நேரத்துல அதை பரிமாறி கொள்ளக்கூடாது. அடுத்ததா துளசி செடி. துளசி செடி இந்து மதத்துல சிறப்பா முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறமா இந்த செடியை தொடவே கூடாது. மத நம்பிக்கைகளின்படி இதை செய்யறது விஷ்ணுவை கோபப்படுத்துறதுக்கு சமம். மஞ்சள் ஒவ்வொரு வழிபாட்டிலையும் சுப காரியங்களையும் பயன்படுத்தப்படுது. சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறமா தானம் செய்யக்கூடாது. இது வியாழன் கிரகத்தோட தொடர்புடையது. சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறமா செய்யப்படக்கூடிய தானம் சிக்கல்களை கொண்டு வருது. சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா இதையெல்லாம் தானம் செய்யறதுனால லக்ஷ்மி தேவி கோபம் அடைஞ்சு வீட்டுல வறுமை நிலவுது. அதனால தானம் செய்யறதுக்கு முன்னாடி எப்பவுமே நேரத்தை மனசுல வச்சுட்டு சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே இது எல்லாத்தையும் நீங்க தானம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.